வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. நம்ம சேனலுக்கு இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வரீங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி வெங்காயம் பார்த்தீங்கன்னா வந்து காட்டுக்குள்ளே எல்லாமே விலை வந்து அதிகமாக வாங்கிட்டு இருக்கிறாங்க. விவசாயம் பண்ணிகிட்ருக்கிற நண்பர்கள், வெங்காயம் வைத்திருக்கும் நண்பர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு நாள் வெயிட் பண்ணியே கொடுங்க. காட்டுக்குள்ளே நல்லா பெஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் இன்றைக்கி வாங்கிக்கிறாங்க. ஆனால் மார்க்கெட் திருப்பூரில் வந்து விலை கூடலைங்க. இந்த வீடியோ எண்டில் தெளிவாக பேசலாங்க. வாங்க இந்த பதிவை பார்க்கலாங்க. பச்சை மிளகாய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை இரநூறு டு முந்நூற்றி ஐம்பது ரூபாய்ங்க. முருங்கைக்காய்ங்க, கரும்பு முருங்கை, செடி முருங்கை, மரத்துக்காய் மூணு டைப் வருதுங்க. கரும்பு முருங்கை ஒரு கிலோ இருபத்தஞ்சி டு முப்பதுக்கும், செடி முருங்கை பதினஞ்சு டு இருபது ரூபாய்க்கும், மரத்துக்காய் பத்து டு பதினஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அவரைக்காய்ங்க இருபது கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக ஐநூறுரூவாயிலிருந்து எட்நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் அவரைக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. கொஞ்சம் வரத்து அதிகம், விலைவாசி எல்லா காய்கறிகளுமே இன்றைக்கி வந்து குறைவுன்னு சொல்லாங்க. புடலங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா நூறு டு இரநூறுவா பந்தல் காய் மட்டும் இந்த விலைக்கு விற்பனைங்க. சுரைக்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை ஃபஸ்ட் குவாலிட்டி பந்தல் காய் இருந்தால் நூற்றி ஐம்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி நூறுரூவாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகற்காய்ங்க இருபது கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக ஐநூறு டு அறநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீர்க்கங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா முந்நூறு டு நானூறு ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. முள்ளங்கி இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட முள்ளங்கி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்ததுன்னா இரநூறுவாய்க்கும், செகண்ட் குவாலிட்டி முள்ளங்கியில் நூறுரூவாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட் முப்பது கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக இரநூத்தி ஐம்பதுக்கும், குறைந்தபட்ச விலையாக நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பூண்டு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி நூற்றி ஐம்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி நூற்றி முப்பதுக்கும், பல்லு பூண்டு நூறுரூவாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. தக்காளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்ச விலையாக நூற்றி ஐம்பது ப்ளஸ் பந்தல் தக்காளிங்க. இதர சாகோ காஞ்சனா தக்காளி நூற்றி இருபது டு நூற்றி முப்பதுக்கும், மதன் தக்காளி எல்லாமே நூறு டு நூற்றி இருபது வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தக்காளி பெருசாக எந்த மாற்றம் இல்லைங்க. விலை எப்பேருன்னு கேட்டிருந்தீங்க, அதற்கும் தனியாக சொல்கிறேங்க எண்டில். கொத்தமல்லி தலைங்க ஒரு கைப்பிடி அளவு கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக பதினஞ்சு ரூபா வரைக்கும், குறைந்தபட்ச விலையாக பத்து ரூபாய்க்கும். கருவேப்பிலை ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக நாற்பது ரூபாய்க்கும், குறைந்தபட்ச விலையாக முப்பது ரூபாய்க்கும். புதினா தலைங்க ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா கைப்பிடி அளவு கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக எட்டு டு பத்துக்கும், குறைந்தபட்ச விலையாக நாலு டு அஞ்சுக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. முட்டைக்கோசுங்க நாற்பது கிலோ கொண்ட மூட்டை அதிகபட்ச விலையாக முந்நூறுக்கும், குறைந்தபட்ச விலையாக இரநூறுவா வரைக்கும். உருளைக்கிழங்கு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி முப்பத்தஞ்சுக்கும், செகண்ட் குவாலிட்டி இருபத்தி அஞ்சு வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க.
கேரட் ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் நாற்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி கேரட் முப்பதுக்கும், பொடி நச்சு பொடி கிழங்குகள் பார்த்திங்கன்னா இருபது ரூபாய்க்கும் விற்பனையாகுதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு முப்பது கிலோ மூட்டை ஹோல்சேல் ப்ரைஸில் ஆறுநூறுக்கும், கடையில் சில்லறை விற்பனை முப்பது டு நாற்பதுக்கும். மரநெல்லிக்காய் ஒரு கிலோ ஐம்பது டு அறுபது ஃபஸ்ட் குவாலிட்டியும் செகண்ட் குவாலிட்டி முப்பது டு நாற்பதுக்கும். பப்பாளி பழம் பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்ச விலையை நூற்றி இருபதுக்கும். சப்போட்டா பழம் ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் முப்பது டு நாற்பது வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இருக்கிறதுலையே மாங்காய் விலை வந்து ரொம்ப ரொம்ப வீழ்ச்சிங்க. நேற்று தனியாக ஒரு பதிவே போட்டிருந்தேங்க, பார்க்காதவங்க பாருங்கள். இருபத் இருபது கிலோ கொண்ட பாக்ஸ் இரநூத்தி ஐம்பது ரூபாய்ங்க. ஒரு கிலோ பன்னெண்டு ரூபாய்க்கு தான் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெண்டைங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பை ஃபஸ்ட் குவாலிட்டி காய் நானூறுக்கும், செகண்ட் குவாலிட்டி வெண்டை முந்நூறுக்கும். கொத்தாவரங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக முந்நூறுக்கும், குறைந்தபட்ச விலையாக இரநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கத்திரிக்காய்ங்க சிம்ரன் கத்திரிக்காய் இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை நூறு டு இரநூத்தி ஐம்பது வரைக்கும். பவானி இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை இரநூறு டு நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் தெளிவான காய் எல்லாமே விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டை பதினஞ்சு கிலோ கொண்ட பை ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் இரநூறு டு இரநூத்தி ஐம்பது, ஒரு சில பை முந்நூறுரூவாய்க்கும் கூட விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி தெளிவான இஞ்சி ஒரு கிலோ அறுபது டு எழுபதுக்கும், எலுமிச்சம்பழம் ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் எண்பது டு நூறுக்கும், செகண்ட் குவாலிட்டி நாற்பது டு ஐம்பதுக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் முப்பது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ காட்டுக்குள்ளே இன்றைக்கி நல்ல பெஸ்ட்டு வெங்காயம் எக்ஸ்போர்ட் ஆடுறக்கு கப்பல் பிடிக்கிற அப்படின்னா முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் வாங்கிக்கிறாங்க. காட்டுக்குள்ளே வெங்காயம் வச்சுருக்க நண்பர்கள் பார்த்து கொடுங்க. விலை வந்து வெங்காயம் வந்து ஏறிடுச்சுங்க. திருப்பூர் மார்க்கெட்டில் பெருசாக எந்த மாற்றம் இல்லைங்க. இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை அங்கே தெளிவான காய் வராத ஒரே காரணங்க ஆறுநூறு எழுநூறுவாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ இருபத்தஞ்சி டு முப்பதுக்கும், அரசாணிக்காய் ஐம்பது கிலோ மூட்டை தெளிவான வெங்காயம் அரசாணிக்காய் இருந்தால் இரநூறு டு இரநூறு டூ இல்லைங்க இரநூறு தானுங்க. இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை நூறுரூவாய்க்கும், பூசணிக்காய் ஐம்பது கிலோ கொண்ட மூட்டை இரநூறு டு இரநூத்தி ஐம்பது வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. காலிஃப்ளவர் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான காலிஃப்ளவராக இருந்தால் அதிகபட்ச விலையை பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை இரநூறு டு இரநூத்தம்பதுக்கும், இருபத்தி நாலு பூ கொண்ட மூட்டை முந்நூறுரூவாய் வரைக்கும். தேங்காய் நச்சு பொடி மீடியம் பெருவெட்டு மூணு டைப் வருதுங்க. நச்சு பொடி பார்த்திங்கன்னா அதிகபட்ச விலையாக பத்து டு பதினஞ்சுக்கும், மீடியம் சைஸ் பதினஞ்சு டு இருபது வரைக்கும். பெருவெட்டு தேங்காய் இருபது முதல் முப்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
சுண்டைக்காய்ங்க அதிகபட்ச விலையை ஒரு கிலோ நாற்பது வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. தர்பூசணிக்காய் வாட்டர் மெலனுங்க காட்டு கிலோ ஒரு கிலோ அஞ்சு டு எட்டு ரூபாய்ங்க. நாற்பது கிலோ மூட்டை இன்றைக்கி அதிகபட்ச விலை இரநூறுவா வரைக்கும் களிவாட்டுக்காய் விற்பனையாக இருக்குதுங்க. கடையில் ஹோல்சேல் ப்ரைஸில் கடையை போல் விற்கிறாங்க. இருபது ரூபாய்க்கும் விற்கிறாங்க, பதினஞ்சு ரூபாய்க்கும் விற்கிறாங்க, பத்து ரூபாய்க்கும் கூட விற்கிறாங்க. கோவக்காய்ங்க இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையை முந்நூறுக்கும் குறைந்தபட்ச விலையை நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை விற்பனை ஆகிருக்குதுங்க. கொய்யாப்பழங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலையை கொய்யாப்பழம் முப்பது டு நாற்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தக்காளி விலை எப்போ உயரும் கேட்டிருந்தீங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா மைசூர் தக்காளி கிலோ ஏழு ரூபாய்க்கு பந்தல் தக்காளி வருதுங்க. அதனால் அது குறைய வரைக்கும் இப்போதைக்கு விலை ஏறக்குண்டான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மிங்க. கண்டிப்பாக விலையை மாற்றத்தை நோக்கித்தான் எல்லா பேரும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. வெங்காயம் விலை ஏறிடுச்சு, பார்த்து வெங்காயம் விற்கிற நண்பர்கள் பார்த்து கொடுங்க. நன்றி, வணக்கம்.